ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த உறவு வீட்டிற்கு செல்லும் பொழுது அகமகிழ்ந்து உன்னை அழைப்பார்கள் என்று நீ நினைத்து சென்றாய். ஆனால் அங்கு உனக்கு மீண்டும் அவமானங்கள் தான் கிடைத்தது. ஏனென்றால் உன்னுடைய மனதை புரிந்து கொள்ளாமல் அவர்களுடைய எண்ணமானது உன்னை அவமானப்படுத்துவதிலேயே குறிக்கோளாக இருந்தது. நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நீ யார் அவமானப்படுத்தினாலும் நீ அமைதியாக இருந்துவிட்டால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால் உனக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதை நீ சரி செய்து விடலாம், பரவாயில்லை என்று நினைப்பது அவர்களுக்கு சாதாரணமாக இருந்து விடுகிறது. ஏனென்றால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், நீ அவமானப்படக்கூடியவள், அவமானப்பட்டே ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஏனென்றால் உன்மேல் அவர்களுக்கு மிக பெரிய பொறாமையாக இருக்கிறது. ஒரு பொறாமை என்று வந்துவிட்டால் யாரையும் தலைநிமிர விடமாட்டார்கள். அவர்கள் எங்காவது ஒரு இடத்தில் அவமானப்பட்டே ஆக வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி எங்குமே அவமானப்படவில்லை என்று வைத்துக்கொள், அவர்களே அவமானப்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். எங்குமே அவமானப்படவில்லை, நாமாவது அவமானப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் தெரியாமல் செய்வது கிடையாது. மொத்தத்தில் அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்றும் செய்துவிட முடியாது. பல முறை அவர்கள் யோசித்துதான் செய்கிறார்கள். ஏனென்றால் உன்னை அவமானப்படுத்துவதுதான் அவர்களுடைய முழு எண்ணமாகவே மாறிவிடுகிறது. ஒருவரை அவமானப்படுத்துவதாலோ ஒருவரை அசிங்கப்படுத்துவதாலோ எந்த லாபமும் கிடையாது. எந்த நல்ல எண்ணங்களாலும் அது முடியாது. ஏனென்றால் அவர்கள் பாவங்களை சுமக்கப் போகிறோம் என்பதனை மறந்து விடுகிறார்கள். யாரையுமே எந்த சூழ்நிலையிலும் கண் கலங்க வைத்தவர்கள் எந்த நிலையிலும் பாவ மூட்டையை சுமக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அவர்கள் பாவம் செய்கிறார்கள். இன்று நீ அழும் பொழுது அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் எதிர்காலத்தில் அவர்கள் அழ ஆரம்பிக்கும் பொழுது யாருமே இருக்க மாட்டார்கள் என்பதனை மறந்து விடுகிறார்கள். ஒரு சிறந்த சாதாரண வயதில் ஒருவனால் அனைத்தையுமே சுமந்து அனைத்து பாரங்களையுமே ஏற்றி செல்ல முடியும். அவனுடைய கவலையாக இருந்தாலும் சரி, குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் அவனால் ஒரு நடுத்தர வயதில் அவனால் ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் செயல்படுத்த முடியும். ஆனால் பிற்காலத்தில் தளர்ந்து போய் நிற்கும் பொழுது யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் கூட தாங்க முடியாது. பிறகு அவர்கள் நம்மை அலட்சியப்படுத்தினார்களா என்று தாங்க முடியாது. ஆனால் அரவணைத்து கொள்ள மாட்டார்களா என்று ஏங்கும் வயதாகிவிடும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் பாவம் செய்கிறார்கள். ஏனென்றால் நீ இன்று அவர்கள் பேசுவதையோ அவர்கள் அலட்சியப்படுத்துவதையோ அவமானப்படுத்துவதையோ நினைத்து ஒரு நிமிடமாவது கலங்கி இருப்பாய். உன்னுடைய கண்களானது கலங்கி நீரானது வரும்பொழுது அவர்களுக்கு பாவங்கள் ஏற ஆரம்பித்து விடுகிறது. அவர்கள் இன்று வேண்டுமானால் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் நிரந்தர சந்தோஷம் அவர்களுக்கு கிடைப்பது கிடையாது. ஒன்று தெரிந்து கொள், ஒருவன் துக்கம் என்று ஒரு செயல் வந்துவிட்டால் அது நிரந்தரம் என்று மற்றவர்கள் உறுதி செய்து விடுகிறார்கள். அவன் அப்படியே ஆகப் போகிறாள், இவளுக்கு நல்ல நேரமே வராது, அவள் தரித்திரியம் பிடிச்சவள், அவளுடைய வாழ்க்கைக்கு அவளே இதாகிவிட்டாள், இப்படியெல்லாம் சொல்லி அவளை ஒரு கேவலமான இடத்தில் வைப்பதற்கு ரெடி சரியான நேரத்தை காத்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பிறகு அவர்களுக்கென்று ஒரு நல்ல நேரம் வரும் என்பதனை மறந்து விடுகிறார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் வாழும் பொழுது எந்த விதத்திலும் துன்பங்களோ இன்பங்களோ நிரந்தரம் கிடையாது. மாறி மாறிதான் வந்து கொண்டிருக்கும். உறவுகளும் அப்படித்தான் மாறி மாறிதான் வந்து கொண்டிருப்பார்கள். முதலில் வரும் உறவு பிறகு வருவது கிடையாது. பக்கத்தில் இருப்பவர்கள் நிரந்தரமாகவே நம்முடன் வரமாட்டார்கள். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நம்மை பெற்றவர்கள் கூட நம்முடன் கடைசி வரை வரமாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது எதுவுமே நிரந்தரமில்லை என்று தெரிந்த பிறகு உன்னுடைய துன்பம் மட்டும் நிரந்தரம் என்று அவர்கள் கேலி செய்கிறார்கள் என்றால் அந்த இடத்திற்கு என்றுமே செல்லாதே. உன்னுடைய கௌரவங்களை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காதே. உன்னிடம் நல்ல ஆடைகளோ நல்ல நகைகளோ இல்லாமல் இருக்கலாம், நல்ல மனது இருக்கிறது, அதை பார்க்க யாருமே தயாராக இல்லை என்று வைத்துக்கொள். அந்த இடத்தில் உனக்கு வேலை இல்லை, அந்த இடத்திற்கு நீ செல்லாதே. உன்னுடைய நல்ல மனதை இந்த வாராகி புரிந்து கொண்டு வைத்திருக்கிறேன். அவளுடைய சன்னதிக்கு வா. என்னுடைய சன்னதி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ போட்டுக்கொண்டு வரும் ஆடையை பார்ப்பதற்காக அல்ல, நீ அணிந்து கொண்டு வரும் உன்னுடைய நகைகளை பார்ப்பதற்காக அல்ல, நீ சுமந்து வருகிறாயே அந்த மனதில் வாராகி என்ற அன்பு வார்த்தை, அதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். எனக்காக நீ கொண்டு வரும் ஒரு பூவில் வாசம் இருக்கிறதே, அதுக்குள் நான் இருக்கிறேன். அந்த வாராகி உன்னுடனே வந்து அமர்ந்து கொள்கிறேன். எனக்கு நீ போடும் விளக்கில் எப்படி ஒளி இருக்கிறதோ அதுபோல் உன் வாழ்க்கைக்கு ஒளியை நான் அமைத்து தருவேன். இப்படியும் இல்லை, உன்னிடம் பணமும் இல்லை, பூ வாங்கவும் இல்லை, விளக்கு போடவும் இல்லை என்றாலும் இந்த வாராகி உன் வாழ்க்கையை வெளிச்சமாக தான் மாற்றித் தருவேன். வாசமிக்கு உலகத்தை உனக்கு காட்டுவேன். இதற்காக நீ ஒன்றும் கொண்டு வரவில்லை என்று உன்னை உதாசீனப்படுத்தி திரும்பிச் செல்பவள் அல்ல. 10 பேர் இருக்கும் இடத்தில் மனதை பார்த்து அவர்களுக்கு பரிகாரம் செய்பவள் நான். அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னை அவமானப்படுத்துபவர்களிடம் நீ சென்று பிறகு மீண்டும் மீண்டும் அவமானங்களை சுமக்காதே. உன்னிடம் எதுவும் இல்லைதான், ஆனால் அன்பு இருக்கிறது. அது இந்த வாராகிக்கு மிகவும் தேவைப்படுகிறது. அதை வைத்துக்கொண்டு இந்த வாராகி இந்த உலகத்தையே கட்டி ஆண்டு விடுவாள். ஏனென்றால் அவளுக்கு அன்பானவள் என்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் அழுது கொண்டு வரும் குழந்தைகளை காப்பாற்றுவதுதான் அவளுடைய வேலையே. எந்த நிலையிலும் என் குழந்தைகளை எந்த சூழ்நிலையிலும் கலங்கவிட்டு அழுது கொண்டு பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். அவர்கள் இந்த அழுகைக்கு யார் காரணம் என்று தெரிந்தால் அவர்களை சிறிது கூட யோசிக்காமல் தண்டித்து விடுவேன். ஏனென்றால் இந்த வாராகி நிச்சயமாக நல்லது நடக்கும் இடத்தில் இருப்பவள். யாரையும் கேவலப்படுத்தும் இடத்தில் சிறிது கூட நின்று கொண்டிருக்க மாட்டேன். என் குழந்தைகள் அழுவதை பார்த்து கொண்டிருக்கும் தாயாக நான் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தைகளை மடியில் அரவணைத்து கொள்ள காத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை நாடி வா. தேவையில்லாத இடத்திற்கு சென்று தேவையில்லாத காரியங்களில் இருப்பவர்களிடம் சென்று அவமானப்படாதே. அவர்கள் உன்னை வாவென்று சொன்னதே உன்னை அசிங்கப்படுத்துவதற்குத்தான். உன் கழுத்தில் இருக்கும் நகையையும் உன் உடம்பில் இருக்கும் உடையையும் பார்த்து பேசுபவர்களிடம் என்றுமே பழக்கம் வைத்து கொள்ளாதே. இதெல்லாம் நிரந்தரமே கிடையாது. யாருடைய மனதானது நிரந்தரமாக அன்பாக இருக்கிறதோ அங்குதான் இறைவன் நிச்சயமாக குடிபுகுந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்கு துணையிருந்து காப்பாற்றும் சக்தியானவள் நான். அந்த சக்தியானவளிடம் வந்து உன்னுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள். உனக்கு அனைத்தையும் தருவதற்கு நான் இருக்கிறேன். எந்த நிலையிலும் யாரிடமும் போய் கையேந்தாதே. உனக்கு என்ன இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக மாற்றிக்கொள். உனக்கு வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன் என்பதை நீ என்றுமே மறந்து விடாதே. உனக்கான நல்ல நேரத்தை நான் தருவேன். சிறப்பாக வாழ்க்கையை அமைத்து தருவேன். அவமானங்களை ஒதுக்கி நல்ல முறையில் உன்னை வாழ வைப்பேன். உனக்கு இனி எந்த அவமானமும் கிடையாது, அவமரியாதையும் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் காப்பாற்றுவேன். உன்னை மரியாதை கொடுக்கும் இடத்திற்கு உன்னை அழைத்துச் சென்று சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தருவேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு, தன்னம்பிக்கை இழந்து விடாதே. இந்த வாராகி துணை இருப்பேன் என்பதனையும் மறந்து விடாதே. ஜெய் வாராகி.